கேப்டன் விஜயகாந்துக்கும் ராமராஜனுக்கும் ஒரு உறவு உண்டு. அது பல பேருக்கும் தெரியாது. மதுரை மேலூரை சேர்ந்த குமரேசன் அங்க இருந்த கணேஷ் திரையரங்குல டிக்கெட் கிழிச்சிட்டு இருந்தாரு. அந்த திரையரங்கோட ஓனர் மீனாட்சி சுந்தரம் ரொம்ப நல்ல மனுஷன். திரைப்பட இயக்குனர் காரைக்குடி நாராயணன் அச்சாணி அப்படிங்கிற படத்தை எடுத்த சமயத்துல அவருக்கு பண உதவி கூட செஞ்சிருக்காரு இந்த மீனாட்சி சுந்தரம். அதுல ஏற்பட்ட நட்புல இவனுக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு சொல்லி குமரேசனை நாராயணன் அனுப்பி வைக்கிறாரு. நாராயணனோட அலுவலகத்துல ஆபீஸ் பாய் மாதிரி எல்லா வேலையும் செஞ்சாரு குமரேசன். அப்பதான் ஒரு நாள் விஜயராஜ் அப்படிங்கிற நபர் மதுரையில இருந்து ஒரு சிபாரிசு கடிதத்தோட நடிக்க வாய்ப்பு கேட்டு நாராயணனை பார்க்க வந்தாரு. மதுரைக்காரர் ஒருத்தர் அங்க வந்த உடனே குமரேசனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஓடி போய் இயக்குனர்கிட்டயும் சொல்றாரு. இருந்தாலும் கூட விஜயராஜுக்கு நாராயணனால வாய்ப்பு கொடுக்க முடியல. ஏதேதோ காரணம் சொல்லி அங்க இருந்து அனுப்பி விட்டாரு. ஆனா ஒரு சில வருடங்கள்லயே அதே நாராயணன் இயக்கத்துல விஜயராஜ் ஹீரோவா நடிக்க அதே படத்துல குமரேசன் உதவி இயக்குனர். அந்த படத்தோட இயக்குனர் ராமநாராயணன். விஜயராஜ் அப்போ விஜயகாந்தா இருந்தாரு. அந்த உதவி இயக்குனர் குமரேசன் பின்னால தமிழ் சினிமாவை கலக்கிய ராமராஜன். இவங்க மூன்று பேரும் இணைஞ்ச அந்த திரைப்படம் தான் சிவந்த கண்கள். இந்த படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த படத்துல விஜயகாந்துக்கு வசனத்தை எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தவரா ராமராஜன் தான். அதுக்கு பிறகு ராமராஜனே ஹீரோவா மாறிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புத்தாண்டுல விஜயகாந்தோட படம் வீரபாண்டியன் வெளிவந்த போது ராமராஜன் ஹீரோவா நடிச்ச எங்க ஊரு பாட்டுக்காரன் படமும் வெளியாச்சு. இதுதான் காலத்தோட கோலம், விதியோட விளையாட்டு. நளினிக்கு உடன் பிறவாத அண்ணன் போல இருந்தவர் தான் விஜயகாந்த். அந்த நளினியை தான் ராமராஜன் பின்னாட்கள்ல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. விஜயகாந்தோட திருமணத்தை நடத்தி வச்சவர் கலைஞர் கருணாநிதியா இருந்தா ராமராஜனோட திருமணத்தை நடத்தி வச்சவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். விஜயகாந்த் திமுக இருந்த சமயத்துல ராமராஜன் அதிமுக இருந்தாரு. அரசியல்ல ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவங்களா தான் இருந்தாங்க. ஆனாலும் கூட விஜயகாந்த் மறைந்த சமயத்துல ராமராஜன் கண்டிப்பா கண்கலங்கிருப்பாரு. நளினி தன்னோட கணவர் ராமராஜனை பிரிஞ்ச சமயத்துல உடனே அவரை தொலைபேசியில அழைச்சி உனக்கு அண்ணன் நான் இருக்கிறேன், எப்போ என்ன உதவி வேணும்னாலும் என்ன கேளுன்னு சொன்னவர் தான் விஜயகாந்த். அதனாலதான் விஜயகாந்தோட சமாதிக்கு நேர்ல வந்து நளினி அஞ்சலி கூட செலுத்துனாங்க. அப்போ கண்ணீர் மல்க விஜயகாந்த் பற்றி உருகி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேச்ச பாதியில முடிச்சுக்கிட்டு போனாங்க.